இளைஞர் ஒருவர் செய்த செயல் சோசியல் மீடியாவில எல்லாரையுமே பாராட்ட வச்சிருக்கு. அப்படி அவர் என்ன செஞ்சாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நிறை மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் பிரசவ வலியால துடிச்சிருக்காங்க. அதை கேள்விப்பட்ட இளைஞர் மோட்டார் ஆம்புலன்ஸ் உதவி மூலமா பாதுகாப்பா மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போறாரு. இதை அங்க இருந்தவங்க வீடியோவா எடுத்து சோசியல் மீடியாக்களை விட்டுருக்காங்க. அவருக்கு சோசியல் மீடியாவில இப்ப வாழ்த்துக்கள் குவிந்துட்டு வருது. இது போன்ற செயல்ல தான் மனிதம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நிரூபிக்குது. இந்த மனிதரை பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.
బ్యాగ్ ఆవిడకి ఇచ్చే బాబు, ఆవిడకి ఇచ్చే పట్టుకుంటుంది, నీకు నాకు ఇవ్వను కదా. ముంచుకుంటేనా?
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.